தனுசு ராசியினருக்கு இது நாள் வரையில் மூன்றாம் இடத்தில் இருந்த சனிபகவான் நான்காம் இடமான மீன ராசிக்கு சென்று அர்த்தாஷ்டம சனியாக கோச்சார ரீதியாக வந்துள்ளார். அதன் அடிப்படையில் வேலை இருக்கும். வேலையில் புதிய முயற்சி எதுவும் எடுக்க வேண்டாம். வேலையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அலுவலகத்தில் கருத்து வேற்றுமை, உயர் அதிகாரிகளிடம் போராடுதல், சண்டை சச்சரவுகள், சக பணியாளர்களிடம் இணக்கமாக செல்லுதல், கொடுத்த வேலையை சிரமமேற்கொண்டு செய்து நல்ல பெயர் எடுத்தல், இவற்றால் நீங்கள் வேலையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இருக்கிற வேலையை நீட்டித்துக் கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். புதிய வேலையை தற்பொழுது தேட வேண்டாம். இப்பொழுது உள்ள வேலையை விருப்பமாக எண்ணி செய்யுங்கள். செய்யும் தொழிலே தெய்வம் என்று சிரமேற்கொண்டு செய்வதால் உங்களுக்கு வேலை பறிபோகாது, வேலையில் இருப்பீர்கள். புதிய வேலையை தற்பொழுது தேட வேண்டாம். மேலும் மன உளைச்சலை தவிர்த்து மன அமைதியுடன் இருக்கும் வேலையை தொடர்ந்து குடும்ப உறுப்பினர் சூழ்நிலை, பொருளாதாரம் அவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு தற்பொழுதுள்ள வேலையை தொடர செய்யுங்கள். நீங்கள் வேலையை தொடர, வேலையை பணியை இப்பொழுது இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்ள மாயூரம் சென்று மாயூரநாதர் வணங்கி வருவதால் உங்களுக்கு கிரக தோஷங்கள் விளங்கி வேலை நீட்டிப்பு அல்லது தற்பொழுது இருக்கும் வேலையை தொடர முடியும்.